தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் 65 திருக்கோயில்களில் இன்று குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதிகாலை முதலே குடமுழுக்கு விழாவில் பங்கேற்று திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின் இந்து சமய அறநிலையத்துறையில் கோயில் திருப்பணிகள், குடமுழுக்கு, திருத்தேர் மற்றும் திருக்குளங்கள் புனரமைப்பு, ஆக்கிரமிக்கப்பட்ட கோயில் சொத்துக்களை மீட்டெடுத்தல், பக்தர்களுக்கான வசதிகளை மேம்படுத்தி வழங்குதல் போன்ற பணிகள் செம்மையாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வரிசையில் தமிழ்நாடு முழுவதும் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இன்று 65 திருக்கோயில்களில் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடத்தப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். குளித்தலையில் பழமை வாய்ந்த கடம்பனேஸ்வரர் கோயில், பெரியபாளையம் பவானியம்மன் கோயிலிலும் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஜம்புலிபுத்தூர் நரசிங்க பெருமாள் கோயில் குடமுழுக்கில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் பங்கேற்றார்கள். இதேபோல சேலம் மாவட்டம் கிருஷ்ணா நகர் சீதா ராமச்சந்திரமூர்த்தி கோயில், கன்னியாகுமரி மாவட்ட தேவஸ்தான கட்டுப்பாட்டிலுள்ள 7 கோயில்கள், திருச்சி முக்தீஸ்வரர் கோயில் உள்ளிட்ட 65 கோயில்களிலும் குடமுழுக்கு விழா கோலாகலமாக நடைபெற்றது. திமுக அரசு பொறுப்பேற்ற நாள் முதல் இதுவரை 1856 கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.